ஐபிசி பாஸ்கரனின் தடாலடி அறிவிப்பும் அரசியலுக்கான நகர்வும். என்ன தொழில் தெரியுமோ அந்த தொழிலுக்கு ஏற்ற வேலை நான் தாரேன் என அழைப்பு விடுக்கின்றார் ஐபிசி பாஸ்கரன். இயக்கச்சியில் இயங்கும் ரீச்சாவில் கார்பெண்டர் வேலை, பிளம்பர் வேலை, வெல்டிங் வேலை, மேசன் வேலை போன்ற வேலைகளுக்கு ஆட்கள் தேவை என்று கூறும் பாஸ்கரன் மற்றும் டாட்டோ குத்தவும் வேலைக்கு ஆட்கள் தேவை என்று குறிப்பிடுகிறார். ஆடு, மாடு, பன்றி மற்றும் கோழி வளர்க்கவும், வாகனங்கள் ஓடவும், உணவகத்தில் வேலை, தீம் பார்க்கில் இருக்கின்ற விளையாட்டு இயந்திரங்களை இயக்கும் மெசின் ஆபரேட்டர்கள் என பல்வேறுபட்ட வேலைகளுக்கு ஆட்கள் தேவைப்படுவதாக காணொலி வெளியிட்டுள்ளார். அத்துடன் பல கவர்ச்சிகரமான சம்பள கொடுப்பனவுகளையும் அறிவித்துள்ளார். அதில் முக்கியமானது, நேர்மையாக 5 வருடங்கள் தன்னிடம் வேலை செய்தால் 2 பரப்பு காணியில் வீடு கட்டித் தருவதாகவும் வாக்குறுதி அளித்திருக்கிறார். தூர இடங்களிலிருந்து வருபவர்களுக்கு ஆண் மற்றும் பெண் இருபாலருக்கும் தங்கும் விடுதியுடன் 3 நேர உணவுடன் வேலை கொடுப்பேன் என்கின்றார். அத்துடன் ஏற்கனவே 110 பேர் ரீச்சாவில் தங்கியிருந்து வேலை செய்கின்றார்கள் என்றும் ரீச்சாவில் சிறந்த பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் உத்தரவாதம் அளிக்கின்றார். முக்கியமாக விசேட தேவைகள் உடையவர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்க முடியும் என்றும் கூறுகிறார் பாஸ்கரன். கந்தையா பாஸ்கரனின் வேலைவாய்ப்பு அறிவிப்புகள் வரவேற்கத்தக்கது என்றாலும் அவர் தொழிலாளர் நலன்புரி சட்டங்களை மதித்து நடக்க வேண்டும் என்று தொழிற்சங்கவாதிகள் கூறுகின்றனர். குறைந்த சம்பளத்தில் கூடிய வேலை வாங்கல், தொழிலாளர்களின் விடுமுறை மற்றும் ஓய்வு நேரம், உடல் உள சுகாதாரம், பணிச்சுமை, மேலதிக வேலைக்கான படி மற்றும் பாதுகாப்பு போன்ற விடயங்களில் தொழிலாளர் சட்டங்களில் குறிப்பிடப்படும் விதிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் எனவும் சமூக சேவையாளர்கள் வலியுறுத்துகின்றனர். இந்த விடயத்தில் வடமாகாண ஆளுநர் மற்றும் கிளிநொச்சி பிரதேச சபை போன்றனவும் கண்காணிப்பில் ஈடுபட வேண்டும். ஐபிசி பாஸ்கரனின் இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்புகள் அவரது வடமாகாண முதலமைச்சர் கனவை சாத்தியமாக்குமா என்பதை எதிர்வரும் காலம் பதில் சொல்லும். வடக்கில் வேலைவாய்ப்புகள் இல்லாமல் இல்லை. இருக்கின்ற வேலைகளை செய்வதற்கு இளைஞர் மற்றும் யுவதிகள் தயாராகவும் இல்லை. ஒரு பக்கம் புலம்பெயர்ந்த நாடுகளிலிருந்து வரும் உதவிகளையே தமது வாழ்வாதாரமாக எதிர்பார்த்து வாழ்கிறார்கள். மறுபுறம் தாங்களும் வெளிநாடு செல்ல வேண்டும் என்று விரும்புகிறார்கள். யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை வேலைக்கு ஆட்கள் கிடைக்காமையால் வெளி மாவட்டங்களில் இருந்து வந்தும் நேபாளத்தில் இருந்தும் வந்து வேலை செய்வதாக கூறப்படுகிறது. குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் இயங்கும் உணவகங்களில், தங்கும் விடுதிகளில் இந்நிலைமையை காணக்கூடியதாக உள்ளது. உண்டியல் குலுக்கி வாழாமல் உழைத்து வாழும் எதிர்கால தலைமுறையை உருவாக்கும் பொறுப்பு சமூகத்தின் தலையாய கடமையாகும்.